இப்போ சமீபமா கணவன் மனைவி பிரியறது அப்படிங்கிறது நிறைய நடந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. அதுக்கு காரணம் என்னது ஐயா?
இங்கே வாய் தான் பிரச்சனையே. பல கணவன் மனைவி பிரிவுக்கு மூல காரணமே எதுன்னு பார்த்தீங்கன்னா வாய் தான். செல்ஃபோனுங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த தகாத உறவு அதிகமாச்சு.
மாந்திரிகத்தால அவங்கள சேர்த்து வைக்க முடியுமா?
மாந்திரத்தால் முடியாத காரியம் எதுவும் கிடையாது. ஒரு விஷயத்தை ஆக்கவும் முடியும், ஒரு விஷயத்தை அழிக்கவும் முடியும். இங்கே வசியங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுப்போம். ஒரு எந்திரம், அதாவது ஸ்திரீ மணாளன் வசிய எந்திரம்னு இருக்கு. இந்த எந்திரம் என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, ஒரு தகாத உறவுல இருப்பான். இந்த மாதிரியான ஆட்களை நம்ம என்ன பண்ண முடியும்? மயானம் சார்ந்து இந்த ஏவலுங்கிற ஒரு முறையில் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஏவல்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தெய்வத்தை அதுக்கு வந்து என்ன தேவைப்படும்னா, அதுக்குள்ளே வந்து அவங்களோட ஸ்தூல ஆத்மாவை உள்ளே இறக்கி அதுக்கான படையல் போட்டு இந்த வேலையை நீ செஞ்சுட்டு வா, அங்கேருந்து நம்ம ஏவி விட்டோம்னா.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Sri Varahi Sithar அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி பரிகாரம் சார்ந்த நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varagi ஆசி பலிதமாகட்டும். வணக்கம்மா.
இப்போ சமீபமா கணவன் மனைவி பிரியறது அப்படிங்கிறது நிறைய நடந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. அதுக்கு காரணம் என்னது ஐயா?
முன்னெல்லாம் அந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரத்துக்கு முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. இப்போது என்னென்னா, ஒரு ஒரு வாரத்தில் இருந்தும் சரி, மூணு மாதத்துக்குள்ளேயே போய் கோர்ட்டில் வக்கீல்கிட்ட போய் நிற்கிற நிலைமை வந்துருச்சு. அதுக்கு பொதுவாக என்ன காரணம், எதனால் அப்படின்னு பார்த்தாக்கா, இங்கே வாய் தான் பிரச்சனையே. வாய் தான் பல கணவன் மனைவி பிரிவுக்கு மூல காரணமே எதுன்னு பார்த்தீங்கன்னா வாய் தான். என்னென்னா, நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நம்ம அந்த விட்டு கொடுத்து போகாமல் நம்ம அந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் ரொம்ப டீப்பாக போகல. இந்த ஒரு சில பிரச்சனை நான் நீ சொல்லி நான் கேட்கணுமா, இல்லை நீ என்னை அதிகாரம் பண்ணணுமா, அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாது, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் இல்லாது. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோனுங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி பிரிவுங்கிறது அதிகமாச்சு. அப்புறம் அது போக என்னென்னாக்கா மெயினான பிரச்சனை, இன்றைக்கி பல குடும்பங்கள் பிரிஞ்சு சில குழந்தைகளும் நிற்கதியாக நிற்கிறதுக்கு, கணவன் மனைவி நிற்கதியாக நிற்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த தகாத உறவு, ஆண் பெண் தகாத உறவு தான். அதை ஒரு குடும்பத்தை பிரித்து அடுத்த நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுறது, இல்லை அவங்க குடும்பம் அடுத்தது வாழாத நிலைமைக்கோ, இல்லை அடுத்தது இவங்க பிரிஞ்சு இருக்கணும், வேறு ஒரு தவறான ஒரு பாதைக்கோ இழுத்துட்டு போயிடுது. இந்த மாதிரியான ஒரு சில காரணங்கள் தான். அது இல்லை, ஒரு ஒரு கணவன் என்ன நினைக்கிறான், தன்னோட மனைவியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும், இல்லை தான் சொல் பேச்சு கேட்டு நினைக்கணுங்கும் போது அந்த குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை உண்டாயிருது. இப்போ ஒரு மனைவி வந்து என்ன நினைக்கிறா, தன்னோட கணவன் தன் சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், இல்லை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கும் போது பிரச்சனை உதயமாகுது. இதுக்கு இடையில எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இடையில அந்த மாமனார் மாமியார் அவங்க வந்துடுறாங்க. அவங்க வந்து தன்னோட மகளாக இருந்தாலும் சரி, தன்னோட மகனாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுவாங்க, அவளை என்னோட அவளை உன்னோட பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி வச்சுக்க, இல்லைன்னா அவன் சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், இல்லைன்னா அடங்கி நடக்கணும், இப்படின்னு ஒரு சில க போடுற கண்டிஷன் இன்றைக்கி இருக்க பிள்ளைங்களுக்கு அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இன்றைக்கி எவ்வளோதோ உலகம் மறந்துடுச்சு, நவீன உலகத்துக்கு போயிட்டுருக்கோம். அது இன்னும் அந்த பழைய செட்டப்லேயே மா மாமனார் மாமியார்கள்லாம் இருக்கிறதுனால அதுவும் ஒரு பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்குது. இந்த மாதிரியான காரணங்கள் தான் பிரியறதுக்கு மெயினான பிரச்சனை. இப்போது மாமனார் மாமியார் பிரச்சனையை விட இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டாக்கா, கணவன் மனைவிக்கு இடையில புரிதல் இல்லாதது, அப்புறம் ஒரு சந்தேகங்கிற ஒரு விஷயம், அப்புறம் அந்த தகாத ஒரு உறவுங்கிறது, இந்த விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா நம்மளோட பிரிவுக்கு மெயின் காரணமாக இருக்குது. அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்மக்கிட்ட வருவாங்க, பேசிக்கிட்டே இருப்பான். பார்த்தீங்கன்னா ஏதாவது தொண தொண தொணன்னு, இல்லைன்னா சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறது, சம்மந்தமே இல்லாமல் கேள்வி. இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து இப்போ ஒரு எனக்கு என்னோடய மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க, எனக்கு இந்த இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரி, நம்ம ஜாதகம் எல்லாம் ஒரு சில இதெல்லாம் நம்ம கேட்போம். அந்த நம்மளோட வேலை பொழுதுல நம்ம ஒரு நாளோ ரெண்டு நாளோ மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நம்மக்கிட்டே சண்டை போடுவோம். அது என்ன நீங்கள் சொன்னால் செய்ய மாட்டீங்களா? இத்தனைக்கும் நம்ம எதுவுமே ஃபீஸ் வாங்குறதில்ல, எதுவுமே வாங்குறதில்ல. க எது ஜாதகம் பார்க்குறதுக்குலாம் நான் ஃபீஸே வாங்குறதில்ல. அதை நம்ம பார்த்து சொல்கிறது, இது சேரும் சேராது, இல்லை இது என்ன மாதிரியான கண்டிஷனு, என்ன பிரச்சனையினால அவங்க பிரிஞ்சிருக்காங்கிறது நம்ம சொல்கிறதுக்கே டைம் எடுக்கிறதுக்கு அதுக்கே நம்ம கூட சண்டை போடுவோம். ஒரு பொறுமை இருக்காது. இல்லை அந்த அதாவது தொண தொணன்னு பேசுகிறது, அதாவது சைக்கோத்தனமாக சில பேர்லாம் பேசுவாங்க. அது இருவருமே சரி அந்த பேசுவோம். இப்போ இந்த மாதிரி நம்மக்கிட்டேயே ஒரு அரை மணி நேரம் பேசும்போதே நம்மக்கிட்டேயே இவ்வளோ சண்டை போடுறான்னா அப்போ அந்த கட்டிட்டு வந்த பொ அந்த பொண்ணுக்கிட்ட எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுப்பான். நான் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் என்ன சொல்லுவேன், ஐயோ நீ அவங்க கூட வாழவே வேண்டாமல் விட்டுரு அப்படின்றவேன். இல்லைன்னா இந்த மாதிரி ஆமாம், இப்போ வாழ்ந்த என்ன காலம் ஃபுல்லாக சண்டை போட்டுட்டு வாழ்கிற காலமே கொஞ்சம் காலம் தான், அதில் நிம்மதியாக வாழணும். அதுக்கு இந்த மாதிரியான ஒரு சில இந்த புரிதல் இல்லாதவங்க இந்த மாதிரி சைக்கோத்தனமாக பேசுகிறது, அது சைக்கோத்தனம்னா அது சொன்னால் தான் அது புரிதல், அதுக்காண்டி அந்த வார்த்தையை சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு சில ஆட்கள்னால இந்த குடும்பம் பிரிவதற்கு உண்டா உண்டாயிருக்கும். அப்போ அவங்கள நம்ம சேர்த்து வைக்கிறதுனால என்ன ஆகும், மறுபடியும் போய் ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்துல சண்டையை போட்டு தான் வருவாங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு மற்ற விஷயங்கள காரணங்களுக்காக பிரிஞ்சிருந்தாங்கன்னா அதை நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கலாம்.
பொதுவாக நம்ம வந்து இந்த மாதிரி பேசும்பொழுது ஐயா, கணவன் மனைவி பிரியறதுக்கு காரணங்கள் வந்து இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ இப்போ உங்ககிட்ட வரும்பொழுது ஒரு மாந்திரிகரா நீங்க வந்து என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் அவங்களுக்கு சொல்லி அவங்கள சேர்த்து வைப்பீங்க? அப்புறம் இன்னொரு கேள்வி என்னன்னா, மாந்திரிகத்தால அவங்கள சேர்த்து வைக்க முடியுமா ஐயா?
இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, மாந்திரிகத்தால் சேர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மாந்திரிகத்தால் இங்கே முடியாதது எதுவுமே கிடையாது. மாந்திரிகத்தால் ஒரு ஒன்று ஒரு ஒரு விஷயத்தை ஆக்கவும் முடியும், ஒரு விஷயத்தை அழிக்கவும் முடியும். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கேள்விங்கிறது ஒரு யோசிக்க வேண்டியது. ஆனால் அது தவறில்லை. நான் மாந்திரிகத்தால் கண்டிப்பாக சேர்த்து வைக்க முடியும். ஒரு க பிரிந்த கணவன் மனைவியை கண்டிப்பாக சேர்த்து வைக்க முடியும்.
அதாவது பி பிரிஞ்சிருக்கவங்கள சேர்த்து வைக்க முடியும், சேர்ந்துருக்கவங்கள பிரித்து வைக்க முடியும். இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. இயல்பாகவே இது பண்ண முடியும். மாந்திரத்தில் முடியாத காரியம் எதுவும் கிடையாது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போது பிரிஞ்சிருக்க கணவன் மனைவி அவங்கள இப்போ அவங்க ஏதாவது ஒரு காரணத்தில் பிரிஞ்சிருப்பாங்க. தன்னோட குழந்தைக்காக சேரணும்னு நினைப்பாங்க. இல்லை தன்னோட மனைவி எங்கேயாவது வேற ஒரு ஏதாவது பிரச்சனையில் சிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி, இல்லை யாராவது அவங்களுக்கு பின்னாடி வாழ்க்கைக்கு ஏதாவது நம்ம உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சி இவன் பண்ண தப்பை வருந்தி இது பண்ணுவான். இல்லை அந்த மனைவிங்கிறவங்க அவங்க இத்தனை நாள் நமக்காக இது பண்ணிட்டானே, நீ நம்ம வாழ்க்கையை நம்ம தனியாக போய் இருந்து போராடுவோம்னு சொல்லி அவங்க ஒதுங்கியிருப்பாங்க. யாராவது ஒருத்தர் நம்ம சார்ந்து நம்மக்கிட்ட வருவாங்க. இப்போ அந்த மாதிரி வரவங்க அவங்களோட குடும்ப நலன் கருதியோ இல்லை குழந்தைகள் நலன் கருதியோ நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுப்போம். அதை என்ன மாதிரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போது சில இது வந்து சின்ன கருத்து வேறுபாடு ஒரு சில இதெல்லாம் விஷயந்தான் இருக்கும். இப்போ அந்த மாதிரியான விஷய விஷயத்துக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வசிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இங்கே வசிய பொறுத்துங்கிறது பல பேருக்கு இல்லாத ஒன்றுனால தான் இந்த சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருக்கும். சில பேர் பாருங்கள், ரோட்ல எல்லாம் போட்டு அடி அடின்னு அடிப்பான். ஆனால் அவன் பொண்டாட்டி அவனை விட்டு எங்கேயுமே போட்டுமான். இவன் அதே மாதிரி ஒரு பெண்ணும் சரி அவனை போட்டு அடி அடின்னு நினைப்பாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தனை ஒருத்தனை விட்டு கொடு போகவே மாட்டாங்க. ஏன்னு பார்த்தாக்கா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, அந்த வசிய பொருத்தங்கிறது இருக்கும். அதுக்காண்டி அடிக்கிறத நம்ம சப்போர்ட் பண்ணல, அந்த விஷயத்தை சொல்ல வரேன். அந்த அவங்களுக்குள்ள ஒரு அப்படி ஒரு அந்யோன்யம் இருக்கும். இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயம் சாதாரண கப்புள்ஸுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தாக்கா இல்லை. இப்போ அந்த மாதிரியான ஆட்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே வசியங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுப்போம். வசியங்கிறது என்னென்னா, ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த பிணக்குகள் நீங்கி சங்கடங்கள் நீங்கி ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள்ள ஒரு அந்நியம் வருது. அந்த சண்டை சச்சரவுல மறந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக வாழ்கிறதுக்கு அந்த வசிய பொருத்தங்கிறது ஒரு வேலை செய்யும். இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, மயானம் சார்ந்து ஒரு சில வேலைகள் நம்ம சொல்லுவோம். பாவி வச்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சம்மந்தப்பட்ட பொருள் வச்சு நம்ம ஒரு மந்திரம், இயந்திரம், மை இந்த மாதிரியான வித்தைகளை நம்ம செய்கிறது. இப்போது இதுக்கு நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசியம் இப்போ நம்ம சேர்ந்துருக்கணும். ஒரு ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஒரு அதுவே பெரிய மனக்கசப்பாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஆட்களுக்கு என்ன பண்ணுவோம்னா, நம்ம மடத்தின் சார்பாக நம்ம மாந்திரிக ரீதியாக முதல்ல ஆரம்ப கட்டத்தில் நம்ம கொடுக்குறது என்னென்னா, ஒரு எந்திரம், அதாவது ஸ்திரீ மணாளன் வசிய எந்திரம்னு இருக்குது. நம்ம இங்கே நம்ம மடம் சார்ந்து நம்மளே அது தனிப்பட்ட முறையில் நம்ம தயார் செஞ்சது. இந்த எந்திரம் என்ன செய்யும்? இந்த எந்திரம் அது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாயத்து, அது கூட மை, நம்ம அதாவது கருமுறையில் தான் நம்ம கொடுக்குறது. இதை மூணுமே கொடுப்போம். இது என்ன செய்யும்? நம்மக்கிட்ட இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை போக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த பிரச்சனை, நம்மளை எதனால் அந்த பிரச்சனை வந்ததோ அந்த பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு ஒரு வழிகாட்டுறதாக இருக்கும். அதாவது எந்திரமும் மையும் தாயத்தை மட்டுமே இங்கே வேலை செஞ்சாரு. கூட நம்ம அதுக்கு உண்டான ஒரு பதினோரு நாள் விரதமும் இருக்கணும். அந்த விரத நடைமுறைகள் நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக நான்வெஜ் கூடாது, ட்ரிங்க்ஸ் கூடாது, செக்ஸ் கூடாது, பதினோரு நாள் கம்பல்சரி. அது எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அந்த பதினோரு நாள் விரதங்கிறது இருந்தே ஆகணும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம சொல்கிற வழிபாட்டு முறைகள் வழிமுறைகளை பின்பற்றும் போது இந்த எந்திரம், தாயத்து, மையனம் கரெக்டாக நம்ம சொல்கிற மாதிரி அதை பயன்படுத்தும் போது அங்கே அவனுக்குள்ள அங்கே நம்ம ஒரு தெய்வத்தை வச்சு தானே அதை ஆவாகனம் பண்ணி தானே நம்ம கொடுக்குறோம். அந்த வராங்கிற ஒரு தெய்வத்தை வச்சு நம்ம இது பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த பிணக்குகள் நீங்கும், சண்டை சச்சரவுகள் நீங்கும். அதை நீங்கி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பரஸ்பரமாக பேச்சுவார்த்தை நடத்துனாங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு பதினோரு நாள் அந்த விரதம் இருக்கும் போதே நம்மளோட அந்த எந்திரம் தாயத்தை மையம் பயன்படுத்தும் போதே அவங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள மாற்றம் உண்டாகும். அந்த ஒரு சில பிரச்சனை இப்போ ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஒன்றும் தொழில் சரியில்லாமல் இருக்கும், இல்லை வேலை சரியில்லாமல் இருக்கும். இந்த மாதிரி என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சகல காரியத்துக்கும் இந்த எந்திரம் வேலை செய்யும். அந்த அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்தும் போதே நம்மக்கிட்ட இருக்க அந்த பிரச்சனைகள் பிணக்குகள் நீங்கி கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அமையும். இப்போ உடனே வந்து கடவுள் வந்து கூட்டிகிட்டு வந்து இந்தா பிடிச்சிக்க அப்படின்னு கொடுக்க போகிறதில்ல, ஒரு வாய்ப்பை தான் கொடுப்பாரு. அது மாதிரி இந்த மாதிரியான நம்ம ஸ்திரீ மனநல வசிய எந்திரங்கிறது நம்மளை அணுகும் போது அதை நம்ம கொடுத்தோம்னா அதை கரெக்டாக ப்ராப்பராக நம்ம சொல்கிற வழிகாட்டு முறைகளை கரெக்டாக பின்பற்றினாவே அந்த பிணக்குகள் நீங்கி சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும்.
ம்.
இப்போ இதுலேயே எல்லாம் சரியாயிருமானா இது இந்த ஆரம்ப கட்டத்தில் இருக்குது. ஒரு சில சின்ன சின்ன சண்டை இது பேச்சுவார்த்தை நடத்தினாவே முடிஞ்சிடணும்னு ஒரு சிலர் பண்ணுவாங்க. அது சின்ன பிரச்சனை தானே இங்கே பெருசாக வந்து முடியுது. இப்போது இதனால் முடியலை, இல்லை நம்மளால் இதை இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இந்த மாதிரி முடியலை அப்படின் போது பெரிய லெவலில் இவங்க சண்டை சச்சரவு இங்கே அதாவது ஒவ்வொரு காரணிகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு தகாத உறவில் இருப்பான், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா அம்மா அப்பா பேச்சு கேட்டுட்டு தான் நடப்பான், இல்லை வேறு யாராவது அவனோட கட்டுப்பாட்டில் இருப்பான். இந்த மாதிரியான ஆட்களை நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ ஒவ்வொரு விஷயமா நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவன் தகாத உறவில் இருந்தானா அதை நம்ம வெட்டி விடுற மாதிரி இருக்கும், இல்லை வேறு ஏதாவது கட்டுப்பாட்டில் இருந்தானா அந்த விஷயத்தை நம்ம வெட்டி விடுற மாதிரி இருக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இத்தனை விஷயம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த படிநிலை. இப்போல்லாம் இதெல்லாம் வந்து மயானம் சார்ந்து இந்த ஏவலுங்கிற ஒரு முறையில் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். பாவி வச்சு செய்கிறது இது பொதுவெளியில் யாரும் எதாவது சொல்கிறதில்ல, நம்ம இது ஒரு புரிதலுக்கானே சொல்கிறோம். இப்போ ஏவல்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தெய்வத்தை அதுக்கு வந்து என்ன தேவைப்படும்னா கண்டிப்பாக அந்த சம்மந்தப்பட்டவங்களோட டிஎன்ஏ தேவைப்படும். அதாவது தலைமுடியோ காலடி மண்ணோ ட்ரெஸ்ஸோ அவங்களுக்கு வேர்வை படிஞ்ச அந்த ட்ரெஸ்ஸோ ஏதாவது ஒரு இது எதுக்கு அப்படின்னாக்கா அதை இதெல்லாம் இப்போ நம்ம சொல்கிறது வந்து ஒரு புரிதலுக்காக தான். இதை வந்து இதை வந்து நாளைக்கு அதாவது தவறாக ஏதாவது அவர் அப்படி சொல்கிறாரு பொதுவெளியில் சொல்கிறாருன்னா அதை இது பண்ணிக்கணும். இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்வாங்க அப்படிங்கிற புரிதலுக்கான இதை சொல்கிறோம். இப்போ இந்த இந்த மாதிரி டிஎன்ஏ இருக்கும்போது சம்மந்தப்பட்டவங்களோட டிஎன்ஏ வச்சு அது பாவையில் அது ஒவ்வொரு முறை இருக்குது. மெழுகு பாவை இருக்குது, அரிசி மாவு பாவை இருக்குது, இப்போ அந்த வெள்ளத்திலேயே பாவை பிடிக்கிறதுங்கிறது இருக்குது, இன்னும் கருங்காலியில் இருக்குது, மரப்பாச்சியில் இருக்குது. இந்த மாதிரியான பாவையில் இவங்க சம்மந்தப்பட்டவங்கள ரெண்டு பேரோட ஃபோட்டோ இல்லை அந்த ட்ரெஸ்ஸு தலைமுடி என்ன இருக்கோ அதெல்லாம் வச்சு அதுக்குள்ளே வந்து அவங்களோட ஸ்தூல ஆத்மாவை உள்ளே இறக்கி இன்னாரும் இன்னாரும் சேர்ந்து வரணும்னு சொல்லி மயானத்தில் வச்சு அங்கே அதுக்குண்டான ஒரு படையல் போட்டு ஒரு தெய்வத்தை அங்கேருந்து நம்ம ஏவி விட்டோம்னா அங்கே அதுக்கான படையல் போட்டு இந்த வேலையை நீ செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி நம்ம அது ஒரு நாளோ எட்டு நாளோ பதினெட்டு நாளோ இந்த மாதிரி காலங்கள் எடுத்துக்கணும். அதாவது அவங்க அவங்க செஞ்ச ஊழ்வினை தான் அந்த பிரிஞ்சிருக்கிறதுக்கு மெயின் காரணமே. அதுக்காக நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு தெய்வத்தை ஏவி விட்டோம்னா இந்த மாதிரி ஏவலுங்கிற ஒரு விஷயத்துக்கு அது அந்த செலவுங்கிறது அதிகப்படியாக இருக்கும். ஆனால் அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதனால் ஒரு பலன் கிடைக்கும் இந்த மாதிரியான விஷய விஷயத்தை கையில். இதெல்லாம் வந்து ஒரு புரிதலுக்காக.
ம்.
ஆனால் இந்த மாதிரி மாந்திரத்தை கையில் தொட்டாக்க கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். இங்கே வந்து பலருக்கு என்னன்னா அவசரம். நம்ம ஒரு விஷயத்தை கொடுத்தாக்கா ஒரு இருபத்தொரு நாள் நான் விளக்கு ஏற்றணுமா, இல்லை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கணுமா, இந்த மாதிரி ஆட்களுக்கு எந்த ஒரு காரியமும் நடக்காது. நம்ம மனம் வருந்தி நம்ம தெய்வத்திட்ட வந்து நின்னோம், இல்லை நம்ம நம்ம அதுக்கு உண்டான பிரார்த்தனையில் கரெக்டாக இறங்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்ப நீங்க வந்து உங்ககிட்ட வரும்பொழுது இவ்வளவு விஷயங்கள் பண்ணி கணவன் மனைவியை வந்து சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா இப்ப வந்து எல்லாராலையும் உங்ககிட்ட வர முடியாது இல்லையா?
ம்.
பொருளாதாரத்துல பின்தங்கினவங்க எல்லாம் இருப்பாங்க. சோ இப்போ வந்து அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் ஐயா?
இப்போ அந்த மாதிரி இப்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம நிறையவே நம்ம சமூக வலைத்தளத்துல நிறைய நான் விஷயங்களை நான் குறிப்பிட்டிருக்கேன். இப்போ நான் பொதுவாக சொல்லுவேன், இந்த அதாவது வந்து என்கிட்ட நீங்கள் எப்போ நான் வர சொல்லுவேன் அப்படின்னாக்கா, உங்களால் முடியலை, அந்த பிரச்சனையோட வீரியம் அதிகமாக இருக்குது, என்னால் முடியலைன்னு க கட்டத்தில் தான் எங்கே போய் எனக்கு சரியில்லைன்னா தான் என்கிட்ட வாங்கம்மா, இல்லைன்னா யாரையும் நான் என்கிட்ட வாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். முதல்ல இதை போய் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ பொதுவாக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் மெ மெனக்கெட்டாவே போதும். இப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுங்கன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த திருச்செங்கோடத்தில் என்ன விசேஷம்னா, அங்கே அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்ற ஆலயம் இருக்குது. இங்கே என்ன அவர் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, அவர் அர்த்தநாரீஸ்வரர் அம்மையும் அப்பனும் ரெண்டு பேருமே, அம்மையும் அப்பனும் ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு ரூபத்தில் காட்சி கொடுக்குற இடம். அங்கே ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம், அதை சக்தி உள்ள இடம். கணவன் மனைவி பிரச்சனைனா பல பிரச்சனைக்கு அங்கே போனால் நல்லா தீர்வு கிடைக்கும். இந்த முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனை பிணக்கு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு அங்கே போகலாம். திருஞான சம்பந்தரால் அங்கே பாடல் பாடப்பட்ட ஸ்தலம் அது, சரியா? அங்கே போய் இவங்க என்ன முடிஞ்ச அளவு பக்கத்தில் இருக்கிறவங்க வார வாரம் கூட போயிட்டு வரலாம். அப்படி முடியாதவங்க மாதம் ஒரு நாள், அதாவது அவங்களோட நட்சத்திரம் வர அன்னைக்கு அங்கே போய் வழிபாடு செஞ்சு எவ்வளோ தூரம் முடியுதோ இப்போ அங்கே போகலாம். முதல்ல ஒரு டைமாவது அங்கே போயிட்டு வர்றது நல்லது. அதுக்கப்புறம் வீட்டில் கூட அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அங்கே போயிட்டு நீங்கள் பெருசாக அர்ச்சனை எதுவும்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். அங்கே போய் அவரை தரிசிச்சுட்டு அந்த இடத்துல உட்காந்து குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது அங்கே செலவிடுங்க. அங்கே திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகன்ட்டு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை வந்து அங்கே வந்து உட்காந்து பாராயணம் செய்யுங்க. ஒரு ஒரு மணி நேரம் பாராயணம் செய்யுங்க. உங்களை உங்கள் குடும்பத்தில் அந்த கணவன் மனைவிக்குள்ளே என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன பிணக்குகள் இருந்தாலும் அது நீங்கிறதுக்கு அது ஒரு ஒரு நல்ல வடிகாலாக இருக்கும். கண்டிப்பாக அங்கேருந்து அதுக்குண்டான பிரச்சனைக்கு தீர்வு ஆரம்பமாகும். குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தாறு நாள் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே அதுக்குண்டான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே போனாவே அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். அந்த முடியலை அதுக்கையும் தாண்டி அதான் நம்ம இங்கே ஆயிரம் ஏகத்தனம் பண்ணியிருப்போம், ஆயிரம் பிரச்சனையை பண்ணியிருப்போம், எல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு உடனே தீர்வு மட்டும் வேணும், கடவுள் உடனே கண்ணை திறந்து எனக்கு வரம் கொடுத்தோன்னா அது முடியாது. ஆனால் நம்ம மனது தூய்மையாக இருந்து நம்ம எண்ணம் ஓட்டம் தூய்மையாக இருந்து இங்கே போனோம்னா கண்டிப்பாக இது நடக்கும், நடந்தே தீரும்.
ரொம்ப நேரம் வந்து நீங்க எங்க கூட பேசி வந்து ஒரு கணவன் மனைவிக்கு வந்து பிரச்சனை அப்படின்னா அவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் பண்ணி அதுல இருந்து வெளியே வரலாம் நிறைய தகவல் எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.